இந்த மழை காலத்தில் உங்கள் வீட்டுக்கு பெயிண்ட்டு எப்படி அடிக்கணும்னா, முதல்ல ஒரு கோடு ஒயிட் சிமெண்ட்டோ இல்லை சுண்ணாம்போ அடிச்சுட்டு, அடுத்தது பிரேமர் ஒரு கோடும், அதுக்கப்புறம் கலரு ரெண்டு கோடும் அடிக்கணும். அப்படி அடித்தா மட்டும்தான் மழை காலத்தில் தண்ணி வந்து சீக்கிரமாக உள்ளே வந்து வராமல் இருக்கும். இல்லைன்னா தண்ணி ஈஸியாக உள்ளே வந்துடும். உங்கள் வீட்டில் புது வீடாக இருந்தாலும் சரி, பெயிண்ட்டு உடனே அடிங்க. பழைய வீடாக இருந்தாலும் தண்ணி உங்களுக்கு ஓதம் வருதுன்னா உடனே அந்த டேம் ப்ரூஃப் பெயிண்ட்டை வாங்கி அடிங்க. அப்போ தான் உங்கள் வீட்டு உள்ள பெயிண்ட் மழை தண்ணி உள்ளே வராது. இல்லைன்னா உங்கள் வீட்டு உள்ள மழை தண்ணி இந்த மாதிரி தான் வரும். இதை பாருங்கள், ஜஸ்ட்டு ஒரு நாள் மழைக்கே பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே எல்லாமே வந்திருக்கு. இதுக்கு மெயின் காரணம் என்னன்னா, வெளியில் வந்து பெயிண்ட் அடிக்காமல் விட்டது தான். முதல்ல உங்கள் வீட்டுக்கு பெயிண்ட் அடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்கள்.